என்ன இருந்தாலும் பழைய தலைவர் மீது பாசம் விட்டு போகுமா? அதுதான் வைகோவுக்கு தமிழர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு விழா எடுக்க வேண்டும்னு nanjil sampath கோரிக்கை வச்சிருக்காரு. ஆரம்ப காலத்துல மதிமுகவோட கொள்கை பரப்பு செயலாளராக இருந்தவர் nanjil sampath. மிகச்சிறந்த பேச்சாளர். அவர் எந்த மேடையில பேசினாலும் கூட்டங்களும் குவியும். மதிமுகவுக்கு vaiko எப்படி பீரங்கி பேச்சாளராக இருந்தாரோ அதே அளவுக்கு தான் நாஞ்சில் சம்பத்தும் பெயர் வாங்கினார். ஆனா கட்சி பணத்தை எடுத்து சம்பத் வீடு கட்டிட்டாருன்னு மதிமுகவினர் முதல்ல குற்றம் சாட்ட அங்க இருந்து நேரா ஜெயலலிதா கிட்ட இரண்டாயிரத்தி பனிரெண்டுல இணைந்து கொண்டார் nanjil sampath. அதற்கு பரிசா ஒரு அழகிய இனோவா காரும் கிடைச்சது. இதன் பின்னாலதான் சம்பத்தை சீரியஸா பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாம் மீம்ஸ் போட்டு தெறிக்க விட்டாங்க. ஜெயலலிதா மறைவிற்கு பின்னால அமமுகவுல இணைஞ்சாரு. ஆனா அங்கேயும் எதிர்பார்த்த அளவிற்கு மரியாதை கிடைக்கல. கூடவே கருத்து வேறுபாடும் கூட. இதனால கொஞ்சம் காலம் ஒதுங்கியே இருந்தாரு nanjil sampath. இந்த நிலையில திடீர்னு தன்னுடைய பழைய தலைவரான வைகோவுக்கு ரெண்டு ட்வீட்கள் போட்டு இஷ்டத்துக்கு புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அந்த ட்வீட்ல நாசகார sterlite நச்சாலையை மூட உத்தரவிட்ட உச்சநீதிமன்ற நியாய தீர்ப்பிற்கு பின்னால வைகோவோட விஸ்வரூபம் தெரியுது. உலக அரங்கிலும் மக்கள் மன்றத்திலும் நீதிமன்றத்திலும் இருபத்தி இரண்டு ஆண்டு காலம் போராடி சூழியலை காத்த முதல் தலைவன் வைகோன்னு பதிவிட்டிருக்காரு. இன்னொரு ட்வீட்ல தமிழர்களுக்கு மட்டுமல்ல, சூழியலை பற்றி கவலைப்படுபவர்கள் உலகில் எங்க இருந்தாலும் அவர்களும் கொண்டாடுகின்ற தலைவர் vaiko. பணம் பாதாள வரைக்கும் பாயாது என்பதை சரித்திரத்தின் பக்கத்தில் தன்னுடைய சாதுரியத்தின் சாணக்கியத்தால் நிரூபித்த தலைவன் வைகோவிற்கு தமிழர்கள் பாராட்டு விழா எடுக்க வேண்டும் என பதிவிட்டுள்ளார். இதன் மூலமா nanjil sampath திரும்பவும் மதிமுகவுக்கே வரப்போறாருங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு. வேறு எந்த கட்சிக்கும் போக முடியாத சூழ்நிலையும் அவருக்கு ஏற்பட்டிருப்பதாகவே தெரியுது. ஆனா இதற்கு vaiko என்ன சொல்ல போறாருங்கிறது வேறு விஷயமா இருந்தாலும் அதிமுகவுல இருக்கும்போது, அதாவது ஜெயலலிதா ஆதரவு இருக்கும் தைரியத்துல வைகோவை அன்னைக்கு கண்ணா பின்னான்னு பேசியவர் nanjil sampath. இதுல ஆச்சரியம் என்னன்னா, பிரதமர் உட்பட யாரா இருந்தாலும் கடிவாளம் இல்லாம கண்ணா பின்னான்னு பேசுற vaiko இதுவரைக்கும் சம்பத்தை ஒரு வார்த்தை கூட விமர்சிச்சதே கிடையாது.